ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசை பொங்கல் சாதத்தோட சூப்பரான சைட் டிஷ் பூசணிக்காய் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பீஸ் பூசணிக்காய், 3/4 கப் அளவு துவரம்பருப்பு கழுகி குக்கரில் சேர்த்துடலாம். 4 பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் கட்டி பெருங்காயம், 2 பிஞ்சளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேகாத பருப்பாக இருந்தால் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா திறந்து எடுத்துக்கலாம். பூசணிக்காய் 2 கப் இருக்குது. ஒரு பெரிய சைஸ் தக்காளி, பாதி போல் மாங்காய், 2லேருந்து 4 பச்சை மிளகாய், 10-12 சின்ன வெங்காயம். காரத்துக்கேற்ப 2.5லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர், தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு சின்ன பீஸ் புளி தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். மாங்காய் இல்லைன்னா கூட 2 பீஸ் புளி சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சு வேக வைங்க. அப்போ தான் பருப்பு அடிப்பிடிக்காமல் இருக்கும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா 2-3 நிமிஷத்துலேயே கரண்டியால் திறந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தாளிக்க 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, 1 அல்லது 2 மிளகாய் வத்தல், 1/4 டீஸ்பூன் ஜீரகம். கடுகு உடஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை தாளிப்பை சாம்பாரில் சேர்த்துடலாம். கடைசியாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை. மல்லி இலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சாம்பாரோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை பொங்கல் சாதத்தோட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.